உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் சனிக்கிழமையில் இந்த பொருளை மட்டும் தானமாக கொடுத்து பாருங்கள், பரம ஏழையும் பணக்காரன் ஆகிவிடலாம். என்ன பொருளை தானம் கொடுக்கணும், இந்த நாளில் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஒருத்தவங்களுக்கு சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக இருந்துச்சு அப்படின்னாலே போதும், அவங்க பரம ஏழையாக இருந்தால் கூட அவங்களால பணக்காரனாக ஆக முடியும். அதனால சனி பகவானுக்கு உகந்த, சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை இந்த நாளில் செய்கிறது அப்படின்றது நமக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஸோ முக்கியமாக இந்த நாளில் பிச்சைக்காரர்களுக்கு நீங்கள் ஏதாவது வந்து செய்யலாம். அவங்களுக்கு பணமோ இல்லை சாப்பாடோ ஏதாவது உபச்சாரங்கள் அவங்களுக்கு செய்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய கருணை அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நமக்கு வந்து வேண்டிய வரங்களை அவர் கொடுப்பார். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி நீராடி சனி பகவானுக்கு ஒரு துணியில எள்ளை முடிஞ்சு அதை விளக்குல வச்சு நல்லெண்ணெய் விட்டு விளக்கேத்திட்டு நீங்க வந்து கருங்குவளை மலரால சனி பகவானை அர்ச்சித்ததோடு எள் சாதத்தை நெய்வேத்தியமா வைக்கிறது அப்படின்றதும் ரொம்பவே நல்லது. நீங்க வந்து ஆஹ் அது மட்டும் இல்லாம சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா சனி கவசம், சனி பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரம் இதெல்லாமே நீங்க வந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவானுடைய பரிபூர்ணமான அருள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில சனி பகவானுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொருட்களை நம்ம வாங்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் நம்ம வாங்க வேண்டாம். ஏன்னா இரும்பு அப்படின்றது சனி பகவான் ஆதிக்கம் செலுத்தக்கூடியது, அவருக்கு உரியது. அதனால அன்னைக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை கட்டாயமா வாங்கக்கூடாது. அதே மாதிரி எண்ணெய் வாங்கக்கூடாது. சனி நீராடுனா நல்லதுன்னு சொன்னோம். ஆனா சனிக்கிழமையில நீங்க வந்து ஆஹ் எண்ணெய் வந்து வாங்காதீங்க. அதாவது சனிக்கிழமை தலைக்கு எண்ணெய் வச்சு இது பண்ணீங்க அப்படின்னா தோஷங்கள் நீங்கும். ஆனா எண்ணெய் வாங்குறதுக்கு அந்த நாள் உகந்தது கிடையாது. அதே மாதிரி உப்பு வாங்குறதும் மிகப்பெரிய பண இழப்பை நமக்கு வந்து ஏற்படுத்தும், கடனை வந்து ஏற்படுத்திடும். அதனால சனிக்கிழமையில வீட்டுக்கு உப்பு வந்து வாங்கிட்டு வராதீங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு எந்த உணவு வகைகளுமே நம்ம வந்து சாப்பிடாம விரதம் இருந்துட்டு சாயந்தரம் போயிட்டு சனி பகவானுக்கு எள் எண்ணெய் தீபத்தை ஏற்றி வழிபட்டுட்டு நைட்டில் ஏதாவது எளிமையான உணவு சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து சனியினுடைய தாக்கம் வந்து நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்வ வளம் வந்து பெருகும். நீங்கள் ஏதாவது காரியம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு அந்த காரியம் நிச்சயமாக வந்து நடக்கும். நீங்கள் வந்து இது வரைக்கும் அந்த விரதம் இருக்காமல் இருக்கீங்க அப்படின்னா இனிமேலாவது இந்த விரதத்தை நீங்கள் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா சகல செல்வமும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தேடி வரும். அதே மாதிரி உங்க வந்து அன்னைக்கு நாளில் கோவிலுக்கு போயிட்டு வர முடிஞ்சது, சனி பகவானை போய் நேரில் பார்த்து வழிபட முடிந்தது அப்படின்னா தாராளமாக அந்த நாளில் செஞ்சுட்டு வாங்க சனிக்கிழமையில. அது வந்து நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.